தனி மரம் தோப்பாகாது அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. தோப்பு அப்படின்னும் போது ஒரு கூட்ட மரங்களை குறிக்கும். அது பழமரமாக இருக்கலாம், இல்லைன்னா பலகைகள் கொடுக்குற ஒரு மரமாக இருக்கலாம். இது கூட்டமாக சேர்ந்தாதான் அதை நம்ம தோப்புன்னு சொல்லுவோம். இல்லைன்னா அது தனி மரமாக தான் இருக்கும். நமக்கு ஒரு தோப்பு வேணும்னா அதில் பல மரங்கள் இருக்கணும். வாழ்க்கையிலையும் அப்படிதான். நம்ம ஜெயிக்கணும், இல்லைன்னா வெற்றி கனியை பறிக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது தனியாக அதை நின்று நம்ம சாதிக்க முடியாது. யாருடைய உதவியாவது சிலருடைய ஒத்தாசையாவது இருந்தாதான் நம்ம சரியான நேரத்தில் நம்ம வெற்றியை அடையலாம். அதுக்கு நம்ம சுற்றி இருக்கிற தோப்போட இணைஞ்சு வாழணும். தனியாக தான் நிற்பேன், தனியாக தான் ஜெயிப்பேன்னா நமக்கு கிடைக்க வேண்டிய வெற்றி ரொம்ப தாமதமாக கிடைக்கும். தனி மரம் என்றைக்குமே வெற்றி பெறாது. தனி மரம் என்றைக்குமே தோப்பாகாது. தனி மரம் தோப்பாகாது அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. தோப்பு அப்படின்னும் போது ஒரு கூட்ட மரங்களை குறிக்கும். அது பழமரமாக இருக்கலாம், இல்லைன்னா பலகைகள் கொடுக்குற ஒரு மரமாக இருக்கலாம். இது கூட்டமாக சேர்ந்தாதான் அதை நம்ம தோப்புன்னு சொல்லுவோம். இல்லைன்னா அது தனி மரமாக தான் இருக்கும். நமக்கு ஒரு தோப்பு வேணும்னா அதில் பல மரங்கள் இருக்கணும். வாழ்க்கையிலையும் அப்படிதான். நம்ம ஜெயிக்கணும், இல்லைன்னா வெற்றி கனியை பறிக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது தனியாக அதை நின்று நம்ம சாதிக்க முடியாது. யாருடைய உதவியாவது சிலருடைய ஒத்தாசையாவது இருந்தாதான் நம்ம சரியான நேரத்தில் நம்ம வெற்றியை அடையலாம். அதுக்கு நம்ம சுற்றி இருக்கிற தோப்போட இணைஞ்சு வாழணும். தனியாக தான் நிற்பேன், தனியாக தான் ஜெயிப்பேன்னா நமக்கு கிடைக்க வேண்டிய வெற்றி ரொம்ப தாமதமாக கிடைக்கும். தனி மரம் என்றைக்குமே வெற்றி பெறாது. தனி மரம் என்றைக்குமே தோப்பாகாது. தனி மரம் தோப்பாகாது அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. தோப்பு அப்படின்னும் போது ஒரு கூட்ட மரங்களை குறிக்கும். அது பழமரமாக இருக்கலாம், இல்லைன்னா பலகைகள் கொடுக்குற ஒரு மரமாக இருக்கலாம். இது கூட்டமாக சேர்ந்தாதான் அதை நம்ம தோப்புன்னு சொல்லுவோம். இல்லைன்னா அது தனி மரமாக தான் இருக்கும். நமக்கு ஒரு தோப்பு வேணும்னா அதில் பல மரங்கள் இருக்கணும். வாழ்க்கையிலையும் அப்படிதான். நம்ம ஜெயிக்கணும், இல்லைன்னா வெற்றி கனியை பறிக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது தனியாக அதை நின்று நம்ம சாதிக்க முடியாது. யாருடைய உதவியாவது சிலருடைய ஒத்தாசையாவது இருந்தாதான் நம்ம சரியான நேரத்தில் நம்ம வெற்றியை அடையலாம். அதுக்கு நம்ம சுற்றி இருக்கிற தோப்போட இணைஞ்சு வாழணும். தனியாக தான் நிற்பேன், தனியாக தான் ஜெயிப்பேன்னா நமக்கு கிடைக்க வேண்டிய வெற்றி ரொம்ப தாமதமாக கிடைக்கும். தனி மரம் என்றைக்குமே வெற்றி பெறாது. தனி மரம் என்றைக்குமே தோப்பாகாது.